السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் அல்லாஹ் நம் வணக்கங்களை ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களை புரியக்கூடிய நல்ல முத்தகின்களை கொடுத்து நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கியுடன் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமது சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில மாணவி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, உலகத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களுக்கு மேல் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதுபோன்று பல்வேறு உம்மத்துகள் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லா உம்மத்துகளை விட இந்த உம்மத்தை, இந்த சமூகத்தை அல்லாஹ் சிறப்புப்படுத்தியிருக்கிறான் என்பதால் தான் ஒவ்வொரு நபிமார்களும் இந்த உம்மத்தில் உம்மத்தை முஹம்மதியாக பிறக்க என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹ் யாருக்கு நசீபாக்கினானோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த உம்மத்தில் மனிதனாக பிறக்க செய்தார். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது நாம் எல்லாம் உம்மத்தை முஹம்மதியா இருக்கிற பொழுது நமக்கெல்லாம் ஒரு விதமான சிறப்பும் அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் அறியாமல் புரியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த உம்மத்தின் சிறப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் இப்படி சொல்வார். வகதாலிக ஜஅல்நாகும் உம்மத்தன் வஸத்தன் லிதகூனு ஷுஹதா அலன் நாஸ். இந்த உம்மத்தை நடுத்தர உம்மத்தாக உங்களை நாம் ஆக்கியிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் லிதகூனு ஷுஹதா அலன் நாஸ், இதற்கு முன்னால் வந்த சமூகத்திற்கு நீங்கள் தான் சாட்சியாளர்களாக உங்களை ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுறான். இதுக்கு முன்னால் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு நபிமார் வந்தாங்கல்ல, அந்தந்த சமூகத்திற்கு வந்து நபிமார்கள் ஏகத்துவத்தை எடுத்து சொன்னார்கள். அவர்கள் வந்தார்கள் என்பதற்கு சாட்சியாளர் யார் அப்படின்னா நாம தான் அவங்களுக்கு அல்லாஹ் சாட்சி சொல்ல போறோம். யாரெல்லாம் எங்களுக்கு முன்னால் என்ன நபிமார்கள் வந்தாங்க, அவங்களுக்கு ஏகத்துவத்தை எடுத்து சொன்னாங்க, அதற்கு சாட்சியாளர் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்மை நியமித்திருக்கிறான் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய கிஃப்ட் பாரு. பொதுவாகவே சாட்சியாளர் அப்படிங்கிறது கண்ணால பார்த்தாதான் சாட்சி சொல்ல முடியும். நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நபிமார்களையும் பற்றி சொல்லிட்டு போயிட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த கௌமுக்கு நபியா வந்தாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த கௌமுக்கு நபியா வந்தாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த கௌமுக்கு நபியாக வந்தாங்க என்று நமக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். குர்ஆன் நமக்கு சொல்லியிருக்கிறது. இதை வைத்து நாம் மற்ற சமூகத்திற்கு சாட்சியாளர்கள் சொன்னால் நம்மை விட கொடுத்து வைப்பவர்கள் யார் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல அருமையான மொழிகளை, நமக்கு முன்னால் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு நபிமார்கள் இருக்காங்கல்ல, அதுல ஆதிமுத ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதல் முதலாக படைக்கப்பட்டவர்கள். அவங்களும் இன்னைக்கு கபூர்ல இருக்கிறாங்க. நம்மளும் மூத்தாவோட கபூர்ல இருப்போம். எழுப்பப்படுகிற பொழுது முதல் முதலாக சமூகத்தில் எழுப்பப்படுபவர்கள் உம்மத்தை முகமதியா தான். யாரை முதல்ல எழுப்பணும், யாரை முதல்ல அடங்கி இருக்கிறாங்களோ அவங்கள வருஷங்களாக எழுப்பப்படணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இவங்க ஒவ்வொரு நபிமார்கள் உம்மத்தை எழுப்பப்படணும். ஆனால் அல்லாஹ் கபூரிலிருந்து எழுப்பப்படுகிற பொழுது முதல் முதலாக இந்த உம்மத்தை எழுப்புகிறார் என்று சொன்னால் அவங்க படுற வேதனையை விட நம்ம படுற வேதனை மிக மிக குறைவு என்பதை நம் நம்மால் விளங்க முடிகிறது. அப்படின்னு சொன்னால் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நாளை மறுமையில அல்லாஹ் சூர் எழுப்பப்படுகிற பொழுது முதல் உம்மத்தாக நாம் தான் எழுப்பப்படுவோம். அது மட்டுமல்ல, கேள்வி கேட்கப்பட்டு சுவனத்தில் நுழையக்கூடியவர்கள் நாம் தான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களை, நாம் உண்மையில் ஒரு சிறந்த உம்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். என்ன காரணம் அல்லாஹ் வந்து நமக்கு சிறந்த உம்மத்தை ஆக்கியிருக்கான் அப்படின்னா, முதல் காரணம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக வந்ததுதான் மிகப்பெரிய பெருமை. யாருக்கும் கிடைக்க பெறாத ஒரு மிகப்பெரிய பெருமை என்ன அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்துல நாம் வந்திருக்கிறோம். இன்னும் இதை விட என்ன அப்படின்னா, நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்து மக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடத்திற்கு கொஞ்சம் தான் கம்மியாக வாழ்ந்திருக்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு நபிமார்கள் எடுத்து பார்த்தோம்னா பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்ந்தது வெறும் அறுபத்தி மூன்று ஆண்டுகள் தான். இதற்கு முன்னால் வாழ்ந்த உம்மத்தில் எடுத்து சொன்னால் ஐநூறு வருஷம் வாழ்ந்திருக்கிறார். நாம ஐம்பது வருஷம் வாழ்றது இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு டைரக்டர், மிகப்பெரிய பிரபல பிரபலமான டைரக்டருடைய மகன் நேற்று செத்து போயிட்டான். கோடான கோடி காசு வச்சிருக்கார். ஒரே ஒரு பையன் தான் செத்து போயிட்டார். என்ன செய்வார்? யாரு கையிலும் உயிர் நம்ம கையில இல்லை, அவனுடைய கையில இருக்குது. இப்போ முன்னாள் சமூகம் எட்நூறு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள், ஐநூறு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனா நம்ம சமூகம் செல்லாத அறுபதுல இருந்து எழுபது வரைக்கும் சொல்லிட்டாங்க. இதை தாண்டி போறது ரொம்ப ரேர். இப்போ அறுபதுக்குள் எழுபது வயது கொடுக்கப்பட்டிருக்கிறன்னா எவ்வளவு அமல் செஞ்சிருப்போம்? வெறும் கொஞ்சம் அமல் செஞ்சிருப்போம். ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் வாழ்ந்தவங்க நிறைய அமல் செஞ்சிருப்பாங்க. ஆனால் சொர்க்கத்திற்கு முந்தி செல்லக்கூடிய உம்மத்திற்கு பார்க்கிற பொழுது நாம் என்றால் என்ன காரணம் யோசித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னாங்க, முன்னால் ஒரு காலத்துல சமூக காதி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இருந்தார். ஐநூறு ஆண்டுகள் கண்ணி வைக்கும் நேரம் கூட இறைவனை மறவாமல் வாழ்ந்து கொண்டிருந்தார். இறை தியானத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, அவர் ஆயுதத்தை தூக்கினார் என்று சொன்னால் அவர் மார்க்கத்திற்காக ஐநூறு வருடங்கள் போராடி கொண்டிருந்தார். எப்படிப்பட்ட நிலையில்? நோன்பு வைத்த நிலையில் ஐநூறு வருடம் ஆயுதத்தை கீழே இறக்காமல் அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடி கொண்டே இருந்தார், போராடி கொண்டே இருந்தார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சமூக காந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரை பற்றி சஹாபாக்களிடத்தில் சொன்ன பொழுது சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு விட்டார். யார் சொல்லலாம், ஐநூறு வருடம் நோன்பு நிலையில் அல்லாஹ்வுக்காக போராடினார், ஆயுதத்தை கீழே வைக்கவில்லை என்று அவரின் வணக்கம் எங்கே? நாம் வெறும் அறுபது எழுபது வயது வரைக்கும் கொடுக்கப்படுகிற நம்முடைய வணக்கம் எங்கே என்று சஹாபாக்கள் மெய் சிலிர்த்து விட்டார்கள், ஆச்சரியப்பட்டு விட்டார்கள். அப்படி என்று சொன்னார், அவர்கள் அந்தஸ்தை நாம் எப்படி பெறுவது என்று சஹாபாக்கள் ஆதங்கத்தோடு கேட்டபொழுதுதான் அல் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார், ரப்பே, முன்னால் சென்ற சமூகம் ஐநூறு ஆண்டுகள், எட்நூறு ஆண்டுகள், ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள், சதா உன் நினைவிலேயே வாழ்ந்திருக்கிறார்கள், உனக்காக அவர்கள் போராடி இருக்கிறார்கள் என்கிற பொழுது என் உம்மத்து வெறும் அறுபதிலிருந்து எழுபது வயது வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வணக்க வழிபாடை பார்த்தால் என் உம்மத்துகள் மிக சொற்பமாகத்தானே வாழ்கிறார்கள், மிக சொற்பமான நன்மையான காரியங்களை தான் செய்கிறார்கள் என்று அல்லாஹ்விடத்தில் ஏங்கிய பொழுதுதான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு என்ன செய்தார் என்று சொன்னால், ஒரு நன்மை செய்தால் பத்து நன்மை உங்கள் உம்மத்துக்கு உண்டு என்று அல்லாஹ் வாக்கு கொடுத்தான். போதாது என்று கேட்டபொழுது அல்லாஹ் சொன்னார், அவன் தக்வாவை பொறுத்து எழுபதிலிருந்து எழுநூறு மடங்காக, எழுநூறு மடங்கு ஏழு லட்சமாக, ஏழு கோடியாக அவருடைய மனதை பொறுத்து அல்லாஹ் வாரி வாரி வழங்குவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கு கொடுத்தார் என்பது மட்டுமல்ல, இந்த மக்கள் அறுபதிலிருந்து எழுபது வயது கொடுக்கப்பட்டாலும் இவர்களுக்கு லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அந்த இரவு இருக்கிறதே ஆயிரம் மாதங்கள் சிறந்ததல்ல, ஆயிரம் மாதங்களை விட அப்படின்னு சொன்னால் அதற்கு மேல் எவ்வளவு கணக்கு என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே வெளிச்சம். அந்த லைலத்துல் கத்ர் இரவிலே ஒரு நாள் வணங்கினோம் என்று சொன்னால் ஆயிரம் மாதங்களை விட வணங்கிய நன்மை உண்டு என்று அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு வாக்கு கொடுத்தான் என்றால், அருமையான மக்களே, இது போன்ற லைலத்துல் கத்ரை கொண்டுதான் மற்ற சமூகத்தை விட நாம் நன்மையால் நாம் ஜெபிக்கிறோம், முன்னேறுகிறோம் என்று சொன்னால், இது போன்ற புனிதமான இரவுகளை நாம் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அந்த இரவுகளை நாம் பயன்படுத்துகிற பொழுதுதான் நாம் மற்ற உம்மத்தை விட இந்த உம்மத் நன்மையால் முன்னேறும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், நாம் தவறுகள் செய்திருந்தாலும் கூட லைலத்துல் கத்ர் என்று இரவு நினைவு எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு ஏழு வயதிலிருந்து நாம் எப்படி கொண்டாடுகிறோம். தகப்பன் என் லைலத்துல் கத்ருக்கு போகிற பொழுது பிள்ளையை கரத்தை பிடித்துக் கொண்டே வருவார். ஏழு சொன்ன லைலத்துல் கத்ர் என்று சொல்லி புத்தாடை உடுத்தி நாம் பூசி நாம் பள்ளிவாசலுக்கு தம் தந்தையெல்லாம் அழைத்துக் கொண்டு வருவார்கள். அப்படி ஏழு வயதோ அல்லது பத்து வயது என்று எடுத்துக் கொள்ளுங்களேன், நாம் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்றோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது லைலத்துல் கத்ரை அடைகிறோம். நாற்பது லைலத்துல் கத்ரை அடைகிறோம். ஒரு லைலத்துல் கத்ர் என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று சொன்னால் நாற்பது லைலத்துல் கத்ர் என்பது எந்த அளவுக்கு நன்மை ஈட்டி தந்திருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். எனவேதான் லைலத்துல் கத்ரை நாம் துவா கேட்க வேண்டும். லைலத்துல் கத்ரை எப்படி அடைய செய்தாயோ இது போன்ற பல லைலத்துல் கத்ரை அடைய செய்வாயா என்று நாம் துவா செய்ய வேண்டும். என்று சொன்னால் இந்த லைலத்துல் கத்ர் மூலியமாகத்தான் அல்லாஹ் மற்ற உம்மத்தை விட இந்த உம்மத்திற்கு நன்மையால் அதிகரிக்க செய்து நாளை மறுமையிலே மற்றவர்களை விட இந்த உம்மத்தை கபிரில் எழுப்புவதிலிருந்து சொர்க்கம் செல்கிற வரைக்கும் நம்மை முற்படுத்தி செல்கிறான் என்று சொன்னார், நம்மை சிறப்புப்படுத்துகிறான் என்று சொன்னார். இது போன்ற லைலத்துல் கத்ர் இரவை போன்ற இரவு நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், லைலத்துல் கத்ர் இரவை நான் அடைந்து விட்டால் இறைவனிடத்தில் என்ன கேட்க வேண்டும் என்று கேட்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் கரீமுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ் என்கிற துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா அம்மாவுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இதோட அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம இறைவா, இன்னக அஃபுவுன், நீ நிச்சயமாக மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், துஹிப்புல் அஃவ, மன்னிப்பு விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் கரீமுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி, என் பாவத்தை மன்னிப்பாயாக என்கிற துஆவை நாம் நிறைய கேட்க வேண்டுமாய் தன் மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லுவது மூலியமாக, உம்மத்துகளே, இது போன்ற புனிதமான இரவுகளில் உங்கள் பாவங்களை புகார்கள் அதிகம் அதிகமாக துஆ செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவிக்கு கற்றுக் கொடுப்பது மூலியமாக இந்த உம்மத்துக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த துஆ தெரியாவிட்டால் கூட சும்மா உட்கார்ந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் என்கிற கலிமாவை சொன்னாலும் அந்த துஆவின் பொருளைத்தான் இதுவும் கொடுக்கும். இதுவும் தெரியவில்லையா? ரப்பே பாவத்தை செய்துவிட்டேன், என்னை மன்னித்துக் கொள், ரப்பே உனக்கு பாவத்தை செய்துவிட்டேன், மன்னித்துக் கொள் என்று சொல்லி தமிழில் சொன்னாலும் ரப்புல் ஆலமீன் நிச்சயம் நம்முடைய பாவத்தை மன்னிப்பார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே முடிந்த வரைக்கும் இந்த லைலத்துல் கத்ரை நாம் அடைய வேண்டும் என்ற எண்ணமும் முயற்சி இருக்க வேண்டும். சிலர் கேட்பார், என்ன சார் லைலத்துல் கத்ர் சொன்னா இருபத்தி ஏழாம் நாள் சொல்றீங்களே, ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்ல என்ன வருது? கடைசி பத்து நாட்களுடைய ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்க என்ன அப்படின்னா இருபத்தி ஏழாம் கிழமை லைலத்துல் கத்ர் அறிவிக்கிறீங்களே, இது என்ன அப்படின்னு சில பேர் கேட்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொன்னார்கள் என்று சொன்னால், இது உம்மத் இந்த லைலத்துல் கத்ர் மட்டும் கொண்டாடிவிட்டு சும்மா இருக்கக்கூடாதுக்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படை நாட்களில் நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். சில சஹாபாக்கள் இந்த லைலத்துல் கத்ர் இரவு என்பது இருபத்தி ஏழாம் கிழமை தான் என்று அவருடைய ஆராய்ச்சி பிரகாரம் உறுதி உறுதியாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது மேன்மக்களுடைய பெரும்பான்மையான கருத்து என்று சொன்னால், லைலத்துல் கத்ர் என்பது இருபத்தி ஏழாம் கிழமை தான் என்பதற்கு பல்வேறு ஹதீஸ்களையும் தன்னுடைய ஆராய்ச்சி மூலியமாகவும் அனுபவத்தின் மூலியமாக நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். எனவே நாம் முடிந்த வரைக்கும் ரமலானில் முழுக்க முழுக்க நாம் தஹஜ்ஜுத் தொழக்கூடிய பழக்கம் நமக்கு இருந்தது இருந்திருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தும் அல்ல.
ஆனாலும் கூட லைலத்துல் கத்ர் என்பது அந்த கடைசி இரவு, கடைசி பத்து நாட்களில், ஒற்றைப்படை நாட்களில் தேடுங்கள் என்று சொன்னார்கள். தேடுங்கள் என்று சொன்னால் நாம் முடிந்த வரைக்கும் இரவில் தராவை தொழுதிருக்கிறோம், வித்ர் தொழுதிருக்கிறோம், தஹஜ்ஜுத் தொழுதிருக்கிறோம் என்றால் அதுவும் லைலத்துல் கத்ரை அடைய வேண்டும் என்கிற முயற்சி தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. லைலத்துல் கத்ர் இரவு என்பது இருபத்தி ஏழாம் கிழமைதான் என்பதற்கு சஹாபாக்களின் பல சொற்களும் இமாம்களுடைய பல கருத்துக்களும் இருப்பதால் மேன்மக்கள் நமக்கு இருபத்தி ஏழாம் கிழமை என்பது லைலத்துல் கத்ர் இரவுதான் என்பதை நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லல்லாஹு இது போன்ற புனிதமான இரவுகளை முடிந்த வரைக்கும் கண்விழித்து அவனுக்கு தன்னுடைய பாவங்களை வருந்தி கண்ணீர் வடித்து இறைவனுக்கு கையேந்தி கேட்கிற பொழுது நிச்சயம் இறை இறைவன் ஒருபோதும் இல்லை என்று சொல்ல மாட்டான் என்கிற நம்பிக்கையோடு வாருங்கள். இறைவனுக்கு கையேந்துவோம், கண்ணீரை சிந்துவோம். அல்லாஹ் ஜல்லல்லாஹு எப்படி லைலத்துல் கத்ரை நமக்கு நம்ம பாக்கியமாக இருக்கிறானோ இது போல ஒரு லைலத்துல் கத்ரை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.